நான் வீட்டில் இருந்து கிளம்பும் போது நியூஸ் எயிட்டீனை முடிச்சுட்டு இங்கே வந்துட்டுருக்கிறேன். என் மனைவி ஃபோன் பண்ணி, ஜெயா டிவியில் இந்த நிகழ்ச்சி போயிட்டுருக்கு, நான் கண்ணாடி போட மாட்டேன், நீங்கள் கண்ணாடியை எடுத்துகிட்டு போங்க, கண்ணாடியை எடுத்துகிட்டு போங்கன்றாங்க. என்னடா எதுக்கு கண்ணாடியை எடுத்துகிட்டு போக சொல்கிறேன்னு கேட்டேன். எனக்கு ஒரு லிமிட் வரைக்கும் தான் கண்ணு தெரியும். கண்ணாடி போட்டாலும் கூட்டம் அவ்வளோ தூரம் தெரியுதே. அதில் வேற சொல்கிறாங்க, ஜெயா டிவி மேடையில் எம்பி தெஹ்லான் பாக்கவி உட்காந்துருக்காங்கன்னு சொல்லி. நாங்கள் வந்து வர போறாரு, வந்துட்டு இருக்கிறாரு, செய்ய போறாரு, மத்திய அரசாங்கத்துக்கு அழுத்தம் கொடுக்க போறோம், கழுத்தை நெரிக்க போறோம், அப்படி கிடையவே கிடையாது. நாங்கள் டிக்ளேர் தான். இவர் வந்து பார்த்தீங்கன்னா சரஸ்வதி மேடம் சொன்ன மாதிரி பார்த்தீங்கன்னா சௌக்கிதாரா, ஹிந்தி தெரியும் உங்களுக்கு தெரியும். அரே முசல்மான் பாயோ, ஏ சௌக்கிதார் நை, சோர் கி சர்தார், சோர் கி சர்தார், திருடர்களின் எஜமானர். என் பையன் ஒருத்தர் வீட்டுல கார்ட்டூன் வரைகிறான். என்னடா கார்ட்டூன் வரைகிறேன்னு கேட்டா ரிசர்வ் பேங்க் வரைஞ்சிட்டான், மோடி கையில துப்பாக்கியை கொடுத்துட்டான். என்னடான்னு கேட்டேன், சௌக்கி சர்தார்னா பின்னாடி ஓட்ட வழியா பல பேர் அப்படியே எடுத்துட்டு போறாங்க. இவங்கெல்லாம் யாரான்னு கேட்கிறேன். இவங்கெல்லாம் நீரா மோடி, இவங்க தான் விஜய் மல்லையா, இங்க இருந்து அடிச்சு எல்லாருக்கும் அவங்களுக்கு கொடுப்பாரு. கார்பேட்டின் எஜமான், உலகமகா சாத்தான், இந்தியாவின் மிகப்பெரிய சாத்தான், பாசிசத்தின் எதிரி, மோடியை வீழ்த்தக்கூடிய சக்தி மக்கள் செல்வர் மரியாதைக்குரிய டிடிவி தினகரனுக்கு மட்டும் தாண்டா இருக்கு. நல்லா புரிஞ்சுக்கோங்க. மோடி வந்து தமிழ்நா இந்தியாவின் சாத்தான். அப்ப கேப்பீங்க, குட்டி சாத்தான்லாம் யாரு? எடப்பாடி பழனிசாமி, ஓ பன்னீர்செல்வம், பார்த்தாலே பயமா இருக்கிற தமிழிசை சவுந்தரராஜன். நான் இளமையான தலைவர். அப்படி பார்க்கும் போது எங்க வீட்டில் எனக்கு குழந்தை வந்து மூணு வயசு குழந்தை, அதுக்கு நாங்கள் பயங்காட்டி சோறு தீர்த்தணும்னா உடனே எடுத்து நாங்கள் காட்டுறது தமிழிசை சவுந்தரராஜன் படத்தை மட்டும்தான். அதனால பார்த்தீங்கன்னா இந்த நேரத்தை கருதி பல பேர் பேச இருக்கிறாங்க. இஸ்லாமியர்களின் எகிழ்ச்சி வேட்பாளர் தெஹ்லான் பாக்கவி, விவசாயிகளின் வேட்பாளர் தெஹ்லான் பாக்கவி, வியாபாரிகளின் வேட்பாளர் தெஹ்லான் பாக்கவி, இந்துக்களின் வேட்பாளர் தெஹ்லான் பாக்கவி, கிறிஸ்தவர்களின் வேட்பாளர் தெஹ்லான் பாக்கவி, பௌத்த மக்களின் வேட்பாளர் தெஹ்லான் பாக்கவி, ஜெயினிச மக்களின் வேட்பாளர் தெஹ்லான் பாக்கவி. நாளை இல்ல, இன்றைய தினமே மத்திய சென்னையின் பாராளுமன்ற எம்பி தெஹ்லான் பாக்கவி என்று சொல்லி இந்த இடத்துல எனக்கு பேச வாய்ப்பளித்த, இந்த மேடையை அலங்கரிக்க வாய்ப்பளித்த மக்கள் செல்வர் மரியாதைக்குரிய டிடிவி தினகரன் அவருக்கும் நன்றி தெரிவித்து, பொதுமக்களுக்கும் நன்றி தெரிவித்து, தொண்டர்களுக்கும் நன்றி தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.